சாப்பாடு நேற்று வச்ச சாப்பாடுங்க. தண்ணியிலேருந்து தான் நம்ம புழிஞ்சு போட்டிருக்கோம். நல்லா இருக்குது. ஃப்ரிட்ஜிலலாம் வைக்கல. நம்ம வந்து நேற்று சாப்பிட்ட சாப்பாடு ரொம்ப மீதி ஆயிடுச்சு, நிறைய செஞ்சுருந்தோம். அதனால் வந்துட்டு புழிஞ்சு போட்டிருக்கோம். இந்த சாப்பாட்டை வந்து மறுபடியும் சூடு பண்ணக்கூடாது. தண்ணி ஊற்றி வைக்கிறதுனால வெயில் காலத்தில் கெடாமல் இருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சா அது நம்மளுக்கு சளி பிடிக்கும்னு சொல்லிட்டு நம்ம சும்மா தண்ணி மட்டும் ஊற்றி வச்சுருந்தோம். அந்த சாப்பாட்டை புழிஞ்சு போட்டிருக்கோம் சளி இருக்கிறனால. பாருங்கள், பொரியல் செஞ்சுருக்கோம். கோஸு, கேரட்டு, கொஞ்சம் தேங்காயும் உருளைக்கிழங்கு கொஞ்சோண்டு இருந்தது. அதை வச்சு நம்ம ஒரு பொரியல் செஞ்சுருக்கோம். இதை கடிச்சிட்டு ரொம்ப சளி இருக்குதுன்னா நம்ம குழம்பு ஊற்றிக்கலாம். அதனால் வந்துட்டு சாப்பாட்டை புழிஞ்சு போட்டிருக்கேன். நம்ம வந்து கத்திரிக்காய் வச்சு ஒரு சாம்பார் செஞ்சுருக்கோம். பாசி பருப்பு உடைச்சது, மஞ்சள் கலரில் பாசி பயிர்லேருந்து உடைச்ச பருப்பு, அதை வச்சு நம்ம ஒரு சாம்பார் செஞ்சுருக்கோம். இதுவும் அதுக்கப்புறம் தயிர். சளி இருக்கிறதுனால நம்ம சாப்பாட்டை புழிஞ்சு போட்டிருக்கோம். இல்லைன்னா நம்ம அதை தயிர்லேயே சாப்பிட்ருக்கலாம். சரிங்களா? கடையில் வாங்கின தயிர் தான் நல்லாயிருக்கு. இப்போ நம்ம கொஞ்சம் சாம்பார் ஊற்றி சாப்பிட்டுட்டு அதோடையே நம்ம தயிர் வச்சு சாப்பிட்லாம். ஏன்னா வெறும் தயிரே சாப்பிட்டு இருந்தாலும் சளி டைம் இல்லைங்களா? தயிர் வந்து ஜில்னஸ் இல்லைன்னா நம்ம எடுத்துக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்ச தயிர் ஜில்னஸ் இல்லைன்னா நம்மளுக்கு தொந்தரவு இல்லை. ஃப்ரிட்ஜில் வச்சு நம்ம எடுத்து சாப்பிட்டோம்னா நம்ம சளி அதிகமாகும். இப்போ வந்து நம்ம சாப்பாடு ஊற்றிட்டோம். கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம தயிரும் சேர்த்துக்கலாம். தயிர் ஜில்லுன்னு இருக்கக்கூடாதுங்க. இந்த வெயிலுக்கு தயிர் சேர்த்துக்கிட்டால் நம்மளுக்கு ரொம்ப நல்லது. ஆனால் அதுவே தொந்தரவு ஆகக்கூடாது.